நாம் வாசித்த இந்த அருமையான சங்கீத பகுதியை நீங்கள் கவனிக்கும் போது முப்பத்தி ஐந்து வசனங்களை உள்ளடக்கிய இந்த சங்கீத பகுதியிலே நாம் மிக தெளிவாக சில அடையாளங்களை இங்கு பார்க்க முடியும். இதை நான் உங்களுக்கு மூன்று பகுதியாக காண்பித்து தர விரும்புகிறேன். அருமையான பக்தன் இந்த சங்கீத பகுதிக்கு தலைப்பாக பெயர் சூட்டப்படாவிட்டாலும் இந்த வசனத்தை முழுமையாக நாம் வாசிக்கும் போது அவன் தேவனுடைய படைப்பையும் தேவனையும் மகிமைப்படுத்துகிறதை நாம் இந்த பகுதியில் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. இங்கே முதலாவது நான் உங்களோடு சொல்ல வேண்டி விரும்புகிற வார்த்தை, இந்த சங்கீத பகுதியிலே தேவனாகிய கர்த்தர் இந்த பக்தன் தேவனின் ஏழு விதமான அடையாளத்தை நாம் வாசித்த இந்த சங்கீத பகுதியிலே அவர் சுட்டி காட்டுகிறார். அதனுடைய முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர். இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது, இரண்டாவது வசனத்திலே வசனத்திலே ஒளியை வஸ்திரமாக அவர் தரித்திருக்கிறார். மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கிறது, மூன்றாவது வசனத்திலே காற்றினுடைய செட்டைகளின் மேலே அவர் செல்லுகிறார். நான்காவது சொல்லப்பட்டிருக்கிறது, ஏழாவது வசனத்திலே உமது குமுறலின் சத்தத்தால் விரைந்து போகிறது. ஐந்தாவது சொல்லப்பட்டிருக்கிறது, பதிமூன்றாவது வசனத்திலே அவருடைய கிரியைகள், அந்த பதினைந்தாவது பதிமூன்றாவது வசனத்தை கவனிக்கும் போது உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாகுகிறது. ஆறாவது சொல்லப்பட்டிருக்கிறது, முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே அவர் பூமியை நோக்கி பார்க்க அவர் பார்க்கிறார். ஏழாவது சொல்லப்பட்டிருக்கிறது அதே வசனத்திலே அவர் பர்வதங்களை தொட. ஏழு விதமான தேவனுடைய ஏழு விதமான அடையாளத்தை பக்தன் இந்த சங்கீத புஸ்தகத்திலே மிக தெளிவாக நமக்கு அதை மேற்கோள் காட்டி தருகிறதை கவனிக்க முடிகிறது. தொடர்ந்து இரண்டாவது பகுதியாக இந்த வசனத்தினுடைய மிக அதிகமாக கொள்ளளவு கொண்ட இரண்டு பகுதிகள், ஒன்று தண்ணீர், இன்னொன்று பூமி. பதினான்கு வசனங்களில் சங்கீதக்காரன் தண்ணீரை பற்றி எழுதுகிறார். பத்து வசனங்களில் இந்த பூமியில் நடக்கிறவைகளை பற்றி எழுதுகிறார். ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்று நாம் ஆதியில ஆதியாகமத்தில் வாசிக்க முடியும். அந்த தேவன் அவர் தண்ணீரை எவ்விதமாக மாற்றி அமைத்திருக்கிறார் என்கிறத மூன்றாம் வசனத்தை துவங்க துவங்கப்படுகிறது. மூன்றாம் வசனத்தை நீங்கள் கவனிக்கும் போது அவர் தமது வீடுகளை, மேல் வீடுகளை தண்ணீர்களால் மச்சுப்பாவி அப்படின்னு அவர் தொடங்குகிறார். அப்புறம் நீங்க அதை கண்டினியூவா நீங்க வாசிக்கும் போது அஞ்சாம் வசனத்திலிருந்து பதிமூணாம் வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பீர்களே ஆனா தொடர்ச்சியாக அவர் தண்ணீர்களின் மேல் செய்த கிரியைகளை நாம் பார்க்க முடியும்.
அப்படியே இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது வரை நாம் பார்ப்போமானால், தேவனாகிய கர்த்தர் ஜலத்தின் மேல் அசைவாடிட்டு அவர் வெறுமையாய் போகல, அவர் தேசத்தை மாத்திரம் சீர்படுத்தல, ஜலமும் அல்லது தண்ணீரும் நேர்த்தியாய் காணப்பட வேண்டும் என்பதை அவர் சிந்தனையில் கொண்டு தண்ணீரையும் அவர் சீர்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்த பத்து வசனங்கள், பதினான்காம் வசனம் முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரையிலும் பூமியில் உள்ள நடப்புகளை குறித்து, இந்த பூமியில் அவர் படைத்தவைகள், அவர் சிருஷ்டித்தவனுடைய பிரதானம், சூரிய சந்திரனுடைய நோக்கங்கள், இவைகள் எல்லாம் குறித்து அடுத்த பத்து வசனத்துல பூமியில் என்ன நடக்கிறது என்கிறதை குறித்து மிக தெளிவாக சங்கீதக்காரனை கொண்டு இந்த சங்கீத பகுதியை தேவன் நமக்கு எழுதி தந்திருக்கிறார். அல்லேலூயா. மிக சிறப்பாக மூன்றாவது பகுதியை நீங்கள் கவனிப்பீர்களேயானால், நான்கு காரியத்திற்குள் இந்த சங்கீதக்காரன் உடன்படுகிறார். நான்கு காரியத்திற்குள் சங்கீதக்காரன் உடன்படுகிறார். இந்த நான்கு காரியங்களுக்குள் சங்கீதக்காரன் உடன்படுகிறதற்கு என்ன காரணம்னு கேட்பீங்கன்னா, இருபத்தி நான்காவது வசனத்தினுடைய பிற்பகுதியை வாசிச்சு பாருங்க. பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா. இந்த பூமி யாருடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறதா? கர்த்தருடைய பொருட்களினால். நம்ம நம்முடைய எல்கைகளுக்குள்ள போகணும்னு சொல்லுவோம். யாராவது விருந்தாளிகள் வந்தா, யாராவது வேண்டப்பட்டவர்கள் வந்தா, இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு சேகரித்த சம்பத்துகள்னு சொல்லுவோம் இல்லையா? வீட்டிற்குள்ள போயிட்டோம்னா சொல்லுவோம், வீட்டுல நம்ம விலை கொடுத்து வாங்கின எல்லா பொருட்களையும் பார்த்து சொல்லுவோம், இந்த பொருட்கள் எல்லாம் நான் கஷ்டப்பட்டு வாங்கி சேகரித்தது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சங்கீதக்காரன் அதை எல்லாவற்றையும் உள்ளடக்கிட்டு ஒற்ற வார்த்தையில சொல்லுகிறார், இந்த பூமியில் இருக்கிற அத்தனை பொருட்களும் அது உம்முடையதா இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அவர் எவ்வளவு அந்த வசனத்தை உள்ளடக்கி, அதனாலதான் தாவீது சொல்லும் போது கூட சொல்லுவார், நாங்கள் உம்மிடத்திலிருந்தே வாங்கி உமக்கே. அப்போ நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, இது ஒரு வாடகை வீடு. இந்த உலகம் நமக்கு ஒரு வாடகை வீடு. ஏன் அப்படின்னா, இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய அத்தனை பொருட்கள் அல்லது கர்த்தர் படைத்த அத்தனை காரியங்களும் கர்த்தருடைய பொருட்களாகவே இருக்கிறது. அல்லேலூயா. வாழுகிற வரைக்கும் நம்ம அனுபவித்துக் கொள்ளலாம், அதை உரிமை பாராட்டி அதற்காக மேற்கோள் காட்டவே முடியாது. ஏனால் இது கர்த்தருக்கு சொந்தமானது. இதை புரிந்து கொண்ட பக்தன் சங்கீதக்காரன் நான்கு உடன்படிக்கையை அவன் பண்ணுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு வசனங்களில் அவர் சொல்லுகிறார், நான் உயிரோடு இருக்க மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். அல்லேலூயா. இரண்டாவது அதே வசனத்தினுடைய அடுத்த பகுதி, நான் உள்ளளவும் என் தேவனை புகழ்ந்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா. அடுத்த வசனம், நான் அவரை வெறுமையாய் விடுகிறவன் அல்ல, தியானித்துக் கொண்டே இருப்பேன். அடுத்த பகுதி, நான் கர்த்தருக்குள் மகிழுவேன். அல்லேலூயா. பிரியமான தேவ சபையே, நம் தேவனாகிய கர்த்தர் இந்த சங்கீதக்காரன் மூலமாய் நம்மோடு சொல்லித் தருகிற வார்த்தை என்னவென்றால், அவர் ஏழு விதமான அடையாளத்தை இந்த சங்கீதக்காரன் தேசத்திலே அல்லது தேவனுடைய அடையாளத்தை இந்த சங்கீதத்தை வாசிக்கிறவர்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறது போல, தேவனாகிய கர்த்தர் எப்போதும் நம்மோடு இருக்கிறார் என்கிறதை சங்கீதக்காரன் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது, அவர் படைத்த படைப்புகளில எல்லாவற்றையும் சீரும் சிறப்புமாக நேர்த்தியாக அடையாளங்களையும் காலங்களையும் பிரயோஜனமும் உண்டாகும்படியாகவே நமக்கு படைத்து தந்திருக்கிறார் என்கிறதை சங்கீதக்காரன் நமக்கு சொல்லித் தருகிறார். அல்லேலூயா. மூன்றாவது, எல்லாம் அவருடைய பொருட்களாக இருக்கிறபடியினால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அவரை பாடுவதில், அவரை புகழுவதில், அவர் வசனத்தை தியானம் பண்ணுவதில், கர்த்தருக்குள் நாம் அகமகிழுவதில் நமக்கு மிக பிரயோஜனம் உண்டு என்கிறதையும் பக்தன் மிக தெளிவாய் நமக்கு சுட்டி காட்டி தருகிறார். அல்லேலூயா. அருமையான சங்கீத பகுதியை தந்த தேவனாகிய கர்த்தருக்கு இருதயம் திறந்து ஸ்தோத்திர பலியில் ஏறெடுக்கலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா.